வேலை நிறுத்தத்துக்கு தயாராகும் அரசு பால் வைத்தியர்கள். இசார செவந்தி தப்பிச் செல்ல உதவியவர்களுக்கு விளக்கமறியல். சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்த திடீர் பணக்காரர்கள் யாழில் சிக்கவுள்ள பலர். ஈழ விவகாரத்தில் கடமை தவறிய ஐ.நா. சில கோரிக்கைகளை முன்வைத்து அடுத்த மாதம் 6ஆம் திகதி ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக அரசாங்க பல் வைத்தியர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. சுகாதார அமைச்சின் பல் வைத்திய சேவைகள் பணிப்பாளரின் தன்னிச்சையான நடவடிக்கைகள் காரணமாக பல பிரச்சினைகள் எழுந்துள்ளதாக அதன் தலைவர் நளின் தம்மிக்க தெரிவித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த அடையாள வேலைநிறுத்தம் மேற்கொள்ளப்படுவதாக அரசாங்க பல் வைத்தியர்கள் சங்கத்தின் தலைவர் நளின் தம்மிக்க தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி தப்பிச் செல்ல உதவியதாக கூறப்படும் 2 சந்தேக நபர்களை நவம்பர் 7ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதிகளின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்தார். இதற்கிடையில் கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள துப்பாக்கி சூடு நடாத்திய நபரையும் அந்த திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். பூச சிறையில் உள்ள துப்பாக்கி சூடு நடாத்திய நபரையும் மற்ற சந்தேக நபர்களையும் சூம் தொழில்நுட்பம் மூலம் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாள்வெட்டு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் என்பவற்றில் ஈடுபட்டு சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த 8 பேருக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு சொத்து சேர்த்தவர்களுக்கு எதிரான விசாரணைகளை நடத்துவதற்கு விசேட போலீஸ் பிரிவு ஒன்று நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அந்த போலீஸ் பிரிவுக்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமையவே குறித்த 8 பேருக்கும் எதிரான விசாரணைகளை யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இந்த 8 பேரில் மூவருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்திலும் ஐவருக்கு எதிராக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அவர்களில் ஒருவருக்கு எதிராக போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு சொத்து சேர்த்த குற்றச்சாட்டும், 7 பேருக்கு எதிராக வன்முறை செயற்பாடுகளில் ஈடுபட்டு சொத்து சேர்த்த குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டுள்ளன. வன்முறைகளில் ஈடுபட்டு சொத்து சேர்த்தவர்கள், வன்முறைகளை ஒழுங்கமைத்தவர்களுக்கு எதிராக எதிர்வரும் நாட்களில் சிறப்பு புலனாய்வு விசாரணைகளை மேற்கொள்ள போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர் என்றும் தெரிய வருகின்றது. இன்று ஐ.நா தினம். ஈழத்தமிழ் மக்கள் இன்று ஒடுக்கப்பட்டு உரிமை இழந்தவர்களாக வாழ்வதற்கு ஐநாவும் உடந்தையாக இருந்தது என்பது கசப்பான உண்மை. இன்னொரு வகையில் சொன்னால் ஐ.நா கடமை தவறியதன் விளைவே இது எனலாம். இலங்கையின் காலங்காலமாக நிலவும் இன மேலாதிக்கம், இன ஒடுக்குமுறை என்பவற்றை தடுக்க தவறியதுடன் 2009 முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு போர், இனப்படுகொலைகள் என அனைத்தையும் தடுக்க தவறிய ஒரு அமைப்பாக கருதப்படுகின்ற ஐ.நா இலங்கை இன பிரச்சினையில் தோல்வி கண்ட அமைப்பாக காணப்படுகின்றது. அக்டோபர் 24 அன்று ஐநா தினமாகும். உலகின் எல்லா உரிமைகளுக்கான தினத்தையும் பிரகடனம் செய்த ஐநாவுக்கான தினம் இன்றாகும். 1945 அக்டோபர் 24ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் சபை தொடங்கப்பட்டது. உலகிலுள்ள நாடுகளின் அமைதி, மக்களின் உரிமைகளை பாதுகாக்கும் ஒரு அமைப்பாக, தேசங்களை ஒன்றிணைக்கும் ஒரு உலக அரசாக ஐக்கிய நாடுகள் சபை தோற்றுவிக்கப்பட்டது. இதன்படி ஐநாவில் 193 நாடுகள் தற்போது அங்கம் வகிக்கின்றன. இரண்டாம் உலகப் போரின் முடிவில் இன்னும் ஒரு உலகப் போர் நடைபெறாத வகையில் அமைதியை ஏற்படுத்த ஐக்கிய நாடுகள் சபை தோற்றுவிக்கப்பட்டது. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பிராங்க்லின் டி ரோஸ்வெல்டோ ஐக்கிய நாடுகள் சபையை தோற்றுவித்தார். வாஷிங்டனில் நடந்த டெம்பார்டன் ஓக்ஸ் மாநாட்டை தொடர்ந்து இது போன்றதொரு நாளில் கலிபோர்னியாவில் உள்ள சான் பிரான்சிஸ்கோவில் ஐக்கிய நாடுகள் சபை தொடங்கப்பட்டது. 1946ஆம் ஆண்டில் லண்டனில் முதல் பொது சபை கூடியது. இதில் 51 நாடுகள் பங்கெடுத்தன. 2010ஆம் ஆண்டில் 192 நாடுகள் அங்கம் வகித்த ஐநாவில் 2011இல் தென் சூடான் விடுதலை பெற்று ஐநாவுடன் இணைய 193 நாடுகள் அங்கம் வகிக்கின்றன. மேற்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நைஜீரியாவின் லாகோஸ் மாகாணத்திலிருந்து நைஜர் மாகாணத்துக்கு பெட்ரோல் ஏற்றி சென்ற லொரி விபத்துக்குள்ளாகியதில் 39 பேர் பலியாகினர். நைஜர் மாகாணத்தின் கட்சா பகுதியில் உள்ள வீதியில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த லொரி வீதியில் கவிழ்ந்த விபத்தில் சிக்கியது. இதனால் டேங்கர் லொரியில் இருந்த பெட்ரோல் கசிந்து வெளியேறியது. அப்போது ஏற்பட்ட தீ விபத்தில் டேங்கர் லொரி வெடித்து சிதறியது. இந்த சம்பவத்தில் சாலையோரம் நின்று கொண்டிருந்தவர்கள், வாகனங்களில் பயணித்தவர்கள் என 39 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். 60 பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற மீட்பு குழுவினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்தனர். இந்த விபத்து குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.